வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். சில நாட்கள் கழிச்சு தான் நாம இப்போ யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த அப்டேட்டையே பார்க்க போறோம். அதுக்கான முதல்ல விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஏன்னா கள்ளக்குறிச்சின்ற விவகாரம் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணதுனால தான் இந்த ஒரு கண்டென்ட் சார்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டை கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு முதல்ல என்னோட மன்னிப்பை தெரிவிச்சிடுறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சம்பந்தமான அப்டேட்டை ஒன்று பார்க்க தான் போகிறோம். ஓகே, இப்போ என்ன எஸ்கலேஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி யுக்ரைன் ரஷ்யா கலேபரம் அப்படின்றது இன்னைக்கு 152வது நாளை எட்டி இருக்கு. ஆரம்பிச்சது எப்போ? பிப்ரவரி 24ஆம் தேதி. இப்போ 152வது நாள். இவ்வளோ நாட்கள் வரைக்கும் இந்த கான்ஃப்ளிக்ட் நீண்டு போகணும்னு சத்தியமாக யாருமே எதிர்பார்க்கல. அவ்வளோ ஏன் இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் அப்படின்னா வார், இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னு எடுத்துக்கலாம். இதை ஆரம்பிச்சு வச்சார் பார்த்தீங்களா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். அவரே நினைச்சிருக்க மாட்டார், ஆனால் இழுத்துட்டு வந்திருக்கனால எலாஸ்டிக் மாதிரி. ஓகே, கடந்த 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டுச்சு. ரெண்டு நாடுகளும் பரஸ்பரம் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டிருந்தாங்க. அது என்ன ஒப்பந்தம்னா, இந்த யுக்ரைன் துறைமுகங்கள்ல இருக்கிற கப்பல்களை வெளியேற்றணும், அந்த கப்பல்களுக்குள்ள இருக்க உணவு தானியங்கள் பாதுகாக்கப்படணும், பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்க விதிகள் நிபந்தனைகள் எல்லாத்தையுமே ஒரு மனதா ஏத்துக்கிட்டு தான் ரஷ்யா கையெழுத்தை போட்டிருந்துச்சு. இப்படி அவங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்ட விஷயங்கள்ல முதன்மையான விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா, இந்த கருங்கடல்ல இருக்க யுக்ரைன் துறைமுகங்கள் மீது நாங்க இனிமே தாக்குதல் நடத்தவே மாட்டோம் அப்படின்னு ரஷ்யா மனப்பூர்வமா ஒத்துக்குச்சு. இந்த ஒரு ஒப்புதலை ரஷ்யா தெரிவிச்சதுமே உலக நாடுகளே ஆசுவாசப்படுச்சுங்க. அப்பா, இந்த உலகளாவிய உணவுப் பொருட்களுக்கு நெருக்கடி ஏற்படும்னு ஐநா ஆல்ரெடி எச்சரிக்கை விடுத்திருந்துச்சு. அதுவும் ஏழ்மை நாடுகளில் இருக்க மக்கள்லாம் பசியாலையும் பட்டினியாலையும் உயிரிழக்க போறாங்கன்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அந்த பயம் நமக்கு இனிமே இல்லை. ஏன்னா ரஷ்யாவே தாக்குதல் நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஓகே, இதுக்கப்புறம் எல்லாமே சுமூகமா நடக்கும்னு தான் எல்லாருமே நினைச்சு சந்தோஷப்பட்டோம். ஆனா இது நிலைக்கல. நாம சந்தோஷப்பட்ட சில மணி நேரங்கள்லயே துக்கப்படுற மாதிரி ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கு. இதுல பரஸ்பரம் ரஷ்யா ஒண்ணு சொல்றதும் யுக்ரைன் ஒண்ணு சொல்றதும் ஐநா கண்டனம் தெரிவிக்கிறதும் அதுவும் இருக்கு. என்ன ஆகிருக்கு, இந்த ஒடேசா பகுதி இருக்குல்லங்க, யுக்ரைனோட முக்கியமான துறைமுக பகுதி அது. அப்பேற்பட்ட ஒடேசால இந்த ரஷ்ய ராணுவம் தாக்குதலை ஹெவியா நடத்தியிருக்காங்க. எப்ப இந்த கையெழுத்து போட்டு முடிச்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த செரிமனி முடிஞ்ச சில மணி நேரங்கள்ல அந்த தாக்குதல். ஸோ முக்கியமான விதி இதுல என்ன சொல்லப்பட்டிருந்துச்சு, துறைமுக நகரங்கள் மேல தாக்குதல் நடத்த மாட்டோம். ஆனா நடத்திட்டாங்க. இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தவே இல்லைன்னா யாரும் சமாளிக்க முடியாதுங்க. ரஷ்யாவே சொல்லிடுச்சு, ஆமா நாங்க தான் தாக்கணும், ஆனா இதுக்கு காரணம் இதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, வேற ஒரு காரணத்தை. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காப்புல அதை பத்தி பார்த்துடலாம். சில மணி நேரத்திலேயே ரஷ்யா ஒப்பந்த விதிமீறல ஈடுபட்டிருக்கு.
ஒடேசா துறைமுகம் மேல கண்மூடித்தனமான தாக்குதலை ரஷ்யன்ஸ் நிகழ்த்தி இருக்காங்க. அதுவும் எல்லாமே ஏவுகணை தாக்குதல்கள், எல்லாமே மிசைல் அட்டாக்ஸ். காட்டு மிராண்டித்தனமான இந்த ஒரு விஷயத்தினால இந்த ரஷ்யா பண்ணிருக்கல, இதைத்தான் காட்டு மிராண்டித்தனம்னு இவரு வகைப்படுத்துறாப்புல. இது மாதிரி ரஷ்யா செயல்பட்டு இருக்கிறதுனால ரெண்டு நாடுகளுக்கு இடையில அமைதி பேச்சுவார்த்தை பண்ணலாம் அப்படின்னு எடுக்கப்பட்டிருந்த முடிவுக்கு இப்ப ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் அமைதி பேச்சுவார்த்தைன்ற ஒண்ணு இருக்கவே இருக்காதுங்க, ரஷ்யா இதே போல செயல்பட்டு இருந்தான்னு இவர் சொல்லியிருக்காரு. சொன்னதை செஞ்சு காட்ட முடியாத ஒரே நாடு உலகத்துல எதுன்னு கேட்டா அது ரஷ்யா தான் அப்படின்னு ஜெலன்ஸ்கி கடுமையா கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் டர்க்கி அவங்க என்ன சொல்றாங்கன்றதையும் பார்த்துடலாம். ஏன்னா இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சுல, உணவு தானியங்களை பாதுகாப்பா வெளியே எடுத்துட்டு போற அந்த ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்துக்கு மத்தியஸ்தம் பண்ணது ரெண்டு தரப்பு. ஒன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபை, இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா டர்க்கி. ஸோ டர்க்கி இதுல வாய் திறக்காம இருந்தா சரியா இருக்குமா? திறந்திருக்காங்க. இந்த ஒடிசா அட்டாக்கை பத்தி நாங்க ரஷ்ய அதிகாரிகள் கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும். யார் சொல்றா? டர்க்கி சொல்லுது, ஓகேவா? ஃபோன் பண்ணி பேசணும். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொன்னதா டர்க்கி சொல்லுச்சு. ஆனா நாங்க சும்மா விட மாட்டோம், தீவிரமா இதை பத்தி விசாரணை பண்ணுவோன்ட்டும் டர்க்கி இப்ப வாக்குறுதியை வழங்கியிருக்கு. ஜெலன்ஸ்கி யுக்ரைன் தரப்புல என்ன சொன்னார் பார்த்துட்டோம், டர்க்கி என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியா முக்கியமா வாய் திறக்க வேண்டியது ரஷ்யா. அவங்களும் வாய் திறந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறத பத்தியும் பார்த்துடலாமே. ஒடேசா ராணுவ நிலைகள் இருக்குல்ல, இதைத்தான் நாங்கள் டார்கெட் பண்ணோம். இந்த போர்ட்ல இருக்கிற கப்பல்களை அடிச்சு காலி பண்ணுன்றது எங்களோட மோட்டோ கிடையாது. அங்க இருக்கிற உட்கட்டுமானங்களை அடிச்சு காலி பண்ணுன்றது எங்களோட மோட்டோ கிடையாது. அங்க இருக்க யுக்ரைன் ராணுவ நிலைகளை நாங்கள் அடிச்சு காலி பண்ண டார்கெட் பண்ணோம். அவ்வளவுதாங்க நடந்துச்சு. ஏன்னா அந்த ராணுவ நிலைகளை நாங்க விட்டுட்டோம்னாக்கா அவங்க எங்களை அடிப்பாங்க, ஸோ அதுக்கும் நாங்க அடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. இந்த தாக்குதல்கள்ல தவிர்க்க முடியாத சேதம்ன்றது கண்டிப்பா இருக்கதான் செய்யும்னு சொல்றாங்க. கொலாட்ரல் டேமேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க நம்புறேன், அதை தான் மேற்கோள் காட்டுறாங்க. ஒடிசா துறைமுகத்துல ஒரு போர் கப்பல் நின்றுகிட்டு இருந்துச்சுங்க. அந்த போர் கப்பல்ல அமெரிக்கா வழங்கியிருந்த ஆயுதங்கள் பயங்கரமா இருந்துச்சு. அதுவும் கப்பல் எதிர்ப்பு ஆயுதங்களை நிறைய வச்சிருந்தாங்க. நாங்க யுக்ரைன் ராணுவ நிலைகளை டார்கெட் பண்றப்ப அந்த கப்பல் எங்க கண்ணில் பட்டுச்சு, நாங்க அழிச்சிட்டோம். ஆனா அதோட போதாத காலம் அந்த கப்பல் ஒடிசா போர்ட்ல இருந்தது. ஸோ அதனாலதான் நீங்க எங்க மேல குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க டார்கெட் பண்ணது அந்த கப்பலையும் அதை சார்ந்த ஒரு சில ஆயுத தொகுப்புகளையும் தான் அதை அடிச்சிட்டோம். மற்றபடி எங்களுக்கு இந்த கப்பல் போக்குவரத்தை தடுக்கணும், நிறுத்தணும் இதெல்லாம் கிடையாது. நாங்களே ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு அதை நாங்களே மீறுவோமா அப்படின்னு ரஷ்யா கேட்குது. இது சார்ந்து இன்னொரு விஷயமா சொல்றாங்க. இந்த அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமீபத்துல இந்த ரஷ்யாவோட கப்பல்கள்லாம் இருக்குல்ல, இதை எதிர்த்து அழிக்கவல்ல ஆயுதங்களை யுக்ரைன் ராணுவத்துக்கு வழங்கியிருக்காங்களாம். அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் இந்த ஒடேசா போர்ட்ல இருக்கிற ஒரு கிடங்குல யுக்ரைன் வீரர்கள் அப்படியே பாதுகாத்து வச்சு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயமும் ரஷ்ய ராணுவ வீரர்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த கிடங்கு மேலே அட்டாக்கை முன்னெடுத்திருக்காங்களாம். அந்த கிடங்கையே அழிச்சிருக்காங்களாம். ஒரு அட்டாக்ல எவ்வளவு காலி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ ரஷ்யா சொல்ற இந்த விஷயத்த நம்ம பேச வச்சு பார்த்தோம்னாக்கா, அந்த ஒப்பந்தத்தை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டு இந்த துறைமுக பகுதிகளில் ரஷ்யா இனிமே தாக்காது அப்படின்ற தைரியத்துல வெளிநாடுகள் வழங்குற ஆயுதங்களை யுக்ரைனிய வீரர்கள் அப்படியே பதுக்கி வச்சிருக்காங்க. நாங்க அதை காலி பண்ணி அடிச்சா ஒப்பந்தத்தை மீறது சமமா அப்படின்னு ரஷ்யா கேக்குது. மக்களே, யுக்ரைன், டர்க்கி, ரஷ்யா மூணு தரப்பு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டோம் இந்த ஒரு அட்டாக்கை பத்தி. இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் அநியாயமா செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஒரு விவகாரத்துல ஐநா தலையிடாம இருந்தா சரியா இருக்காதுல, அவங்களும் கண்டனத்தை பதிவு பண்றாங்க. ரஷ்யா இது போல செய்யும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு ஐநா சொல்லியிருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி சொல்றது எது எப்படியோங்க, ரஷ்யர்களை திருத்த முடியாது, அவங்க அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க, ஒப்பந்தத்தை மீறிட்டு தான் இருக்க போறாங்க. ஆனா இந்த தானியங்களை வெளியே கொண்டு போற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதுல இருந்து யுக்ரைன் வீரர்கள் ஒருபோதும் பின்வாங்க போறதில்ல. நாங்க உலக மக்கள் பசியாற்றும் முயற்சியா அந்த உணவு தானியங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணதா போறோம், இதுல மாற்றமே இல்லைன்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், சொல்லியிருக்காங்க. ஆனா அட்டாக்ன்ற ஒண்ணு அங்க பெருசா நடக்காம இருக்கணும் பிளாக் சீ பகுதியில. அப்படி இருந்தா மட்டும்தான் அவர் சொல்லியிருக்க இந்த விஷயம் சாத்தியப்படும். இந்த விஷயம் சாத்தியப்படணும்னா ரஷ்யன்ஸ் அட்டாக் அப்படின்றத கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கணும். அப்படி நிறுத்தி வைக்கிறப்ப யுக்ரைன் வீரர்களுக்கு என்னென்ன ஆயுதங்கள்லாம் பெருசா கிடைக்கணுமோ அதெல்லாம் அந்த சீரூட்டை பேஸ் பண்ணி கூட மேபி கிடைக்கலாம். இதுக்கோ வாய்ப்பு இருக்கிறதா ரஷ்யா சொல்லிக்கிட்டு இருக்கு. உலக அரசியல் அப்படின்றது உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது இப்ப தெளிவா தெரியுது. இங்கிலாந்துல இப்ப யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு பயிற்சி வழங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைதான். அதாவது 10,000 யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு நாங்க பயிற்சி வழங்க போறோம். ஆனா இதுல முதற்கட்டமா அந்த 10,000 பேர் வந்து ஒரு பேட்சை மட்டும் நாங்க இங்கிலாந்துக்கு அழைச்சிட்டு வந்து இங்க பயிற்சி கொடுத்துட்டு இவங்களை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பேட்சை நாங்க கூப்பிடுவோம். இப்படி அக்குமுலேட்டட் ஃபிகர்னு பார்த்தீங்கன்னா 10,000 சோல்ஜர்ஸ் அப்படின்னு இங்கிலாந்து அரசு சமீபத்துல சொல்லி இருந்துச்சு. சொன்னது மட்டும் இல்லாம அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த காபந்து பிரதமரா இருக்கார் பாருங்க போரிஸ் ஜான்சன், பேசாத பேச்செல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் ராஜினாமான்னு சொல்லிட்டு அதே தலைவர் தான் போரிஸ் ஜான்சன் என்ன பண்ணிட்டாப்ல, இந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸா இங்கிலாந்து வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்களே அந்த களத்துக்கு நேர்லயே போயிட்டாரு. இந்த வாட்டி கோட் சூட்லாம் கிடையாதுங்க, ஃபுல்லா ராணுவ சீருடைய ஏந்திக்கிட்டு மனுஷன் அங்க போயிட்டாப்ல. போனவர் அங்க தென்படுற துப்பாக்கிகளை கையில் எடுக்கிறது என்ன, நல்லா ஹாலிவுட் ஹீரோ மாதிரி அங்கங்க காட்டுறது என்ன துப்பாக்கியை, அதுவும் ஒரு சில ஆன்டி டேங்க் வெப்பன்ஸ்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, அதை எடுத்து அப்படி தோல்ல சுமந்துக்கிட்டு டார்கெட் பண்றது என்ன, பல அழிச்சாட்டியம் மனுஷன் உள்ள போய் பண்ணிட்டு இருந்தாரு. இது கூடவே இந்த கிரானைட் இருக்கு பாத்தீங்களா, இதை எப்படி நாம எரிஞ்சு எதிரிகளை சாகடிக்கிறது, இது சம்பந்தமான பயிற்சியை கூட அங்கிருந்த இங்கிலாந்து சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து இவர் கத்துக்கிட்டாரு. இவர் என்ன அங்க ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறாருன்னா, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இங்க களத்துல பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களோட இங்கிலாந்து தலைமை எப்பவுமே தோளோடு தோள் நிக்குது, நீங்க ரஷ்யாவை எதிர்த்து போராடிக்கிட்டே இருங்க, கடைசி வரைக்கும் போராடுங்க, மேற்குலக நாடுகள் உங்க கூடவே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை வெளி உலகத்துக்கு தெளிவா காட்டணும்னு சொல்லிட்டு தான் மனுஷன் இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காப்ல உள்ள. அந்த இவ்வளோன்றதுக்கு லேக் ஏன் பெருசா டேஷ் விட்டுருக்குன்னா அது உங்களுக்கே தெரியும், எதனால போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இவரோட இந்த செய்கைகள் இருக்குல்லங்க, இது பல மேற்குலக நாடுகளையும் தூண்டி விட்டுருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நாடுகளும் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு வாங்க எங்க நாட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம் ராணுவ பயிற்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா விஷயம் இன்னும் பூதாகரமா மாறும். வெளிநாடுகள் யுக்ரைன் ராணுவத்துக்கு ஆயுதம் கொடுக்கறதே ரஷ்யா எதிர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க பயிற்சி கொடுக்கறத உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா அது விளாடிமிர் புட்டினோட கோபத்தை இன்னும் அதிகப்படுத்துன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளோ கலைபுரங்களுக்கு மத்தியில இந்த போர்க்குற்றம் சார்ந்த விசாரணை, மனித குலத்துக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேர்ல விசாரணைன்னு யுக்ரைன் காலத்திலையும் சரி ரஷ்யா காலத்திலையும் சரி மிகப்பெரிய விசாரணைகள் இப்ப முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. இல்ல பிரதானமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ரஷ்யால இருந்து ஆரம்பிச்சிடுறேன். மனித குல அமைதி அண்ட் பாதுகாப்புக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு புதுசா ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க ரஷ்யன்ஸ்.
இதுக்காக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இதை விசாரணை பண்றதுக்காக. இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் கமிட்டியோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பாஸ்டிகின். இது இருக்கார்ல ஸ்கிரீன்ல, இவர் தாங்க. இவர் சொல்றதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த விசாரணை நடக்க போகுது. கிட்டத்தட்ட 1300 கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கான். இந்த கமிட்டியை இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இத்தனை இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா? ஈரான், சிரியா, பொலிவியா இந்த 3 நாடுகளோட பின்புல சக்தியின் மூலமா உருவாகி இருக்க இந்த இன்டர்நேஷனல் ட்ரிபுனல்னு சொல்லுவாங்க, இந்த தீர்ப்பாயம், சர்வதேச தீர்ப்பாயம், அதன் மூலமா தண்டனைகள் சார்ந்த முடிவு எடுக்கப்படுன்ற விஷயத்தையும் இவர் சொல்லியிருக்காருங்க. எதுக்காக இந்த 3 நாடு அப்படின்னு பாக்குறீங்களா? ரஷ்யாவுடன் மரபு ரீதியா நட்பு கொண்டிருக்க நாடுகள் இந்த 3 நாடுகள். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி ரஷ்யாவை விட்டு கொடுக்காத நாடுகள் இந்த 3 நாடுகள். இந்த 3 நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிற நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸா ரஷ்யாவுக்கு இவங்களா ஃப்ரெண்டு தானே. இப்ப ஏற்பட்ட உறவு முறைகள் ரஷ்யாவோடு இந்த 3 நாடுகளுக்கும் இருக்கு. ஸோ அதுக்காக தான் இன்டர்நேஷனல் ட்ரிபுனல் அப்படின்றத இந்த 3 நாடுகள் பின்புலத்துல ரஷ்யா கொண்டு வந்திருக்கு. இந்த 1300 கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் சொன்ன பாருங்க, இது எல்லாமே சொற்பமான நம்பர் தான். ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிறது ஆயிரக்கணக்கான யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ். அவங்க எல்லாரையும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்படுறப்ப அது இந்த உலகத்தோட மிகப்பெரிய தண்டனை நிறைவேற்ற படலமா இருக்கும். அந்த குறிப்பிட்ட நாளா அமையும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு பக்கம் யுக்ரைன் இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்ய வீரர்களோட கொடூரங்கள் ஒவ்வொரு நாளும் யுக்ரைனுக்குள்ள உச்சகட்டத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் 21,000க்கும் மேற்பட்ட போர் குற்றங்களை நாங்க பதிவு பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. It means 21,000 cases Russian சோல்ஜர்ஸ்க்கு எதிராக. இது எல்லாத்த பத்தி நாங்க விசாரணை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சிலருக்கு தண்டனைகளை கூட கொடுத்துட்டோம். இன்னும் எஞ்சிருக்க விசாரணைகளை நாங்க தினமும் பண்ணிக்கிட்டே இருப்போம், தண்டனைகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம்ன்றாங்க. ஸோ ஒரு பக்கம் இவங்க ரஷ்யன்ஸ்க்கு தண்டனை கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸ் பார்த்தீங்கன்னா யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு தண்டனை கொடுக்குற படலத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமும் இப்போ எப்படி தெரியுமா போட்டி போயிட்டு இருக்கு, யார் அதிகபட்ச தண்டனை கொடுக்குறான்னு பார்த்துடலாமா அப்படின்னு தான் இருக்கு. போர்க்களத்துல ரத்தம் சிந்தினது போயிட்டு நீதியை பேஸ் பண்ணி ரத்தம் சிந்துற வேலையும் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, வெள்ளை மாளிகை குடியிருப்புல அமெரிக்காவோட அதிபர் ஜோ Biden தனிமைப்படுத்தியிருக்க விஷயம் உலகம் அறிஞ்சதுதான். சமீபத்திய பிரேக்கிங் நியூஸே இதுதான். ஏன்னா வயசு இவருக்கு 79ங்க. இந்த நேரத்துல ஒமைக்ரான் தொற்றுக்கு இவர் இலக்காகி இருக்காருன்னா அது பெரிய தலைவலி தான். அமெரிக்காவுக்கே பெரிய தலைவலி தான் அது. உலகத்திலேயே இந்த கொரோனாவால் அதிகமா மக்கள் உயிரிழந்த நாடு எதுன்னு நினைக்கிறீங்க? எஸ், அமெரிக்கா. அப்பேற்பட்ட நாட்டுல ஒமைக்ரானோட பரவல்ன்றது ரொம்ப தீவிரமா போயிட்டு அங்க பலியாகிற மக்கள் கொரோனாவால பலியாகிறாங்கன்னா அதுல பெரும்பாலானோர் பலியானது ஒமைக்ரான் வகை தொற்றுக்கு தான். அப்பேற்பட்ட தொற்று இவரை இப்ப பாதிச்சிருக்கிறதுனாலதான் இவ்வளவு வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் எப்படி வந்து வெளியே வர போறாரு அப்படின்ற கலக்கம் அங்க இருக்க மக்கள் மத்தியில பெருசா எழுந்திருக்கு. ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இவரை பரிசோதிச்ச டாக்டர் இப்ப சொல்லியிருக்க விஷயம் இல்லைங்க, பிரசிடென்ட் சேஃபா தான் இருக்காரு, அவரோட உடல்நலம் அப்படின்றது நல்லதா இருக்கு, பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல ரஷ்யாவை பயங்கரமா எதிர்க்கிற நாடுகள், லீடர்ஷிப்பா எதிர்க்கிற நாடுகள், ஏன்னா இந்த நாடுகளை பேஸ் பண்ணி தான் மற்ற நாடுகளை பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ரெண்டு நாடுகள் பார்த்தீங்கன்னா ஒன்னு அமெரிக்கா, இன்னொன்னு யூகே. இந்த ரெண்டு நாடுகள்லயும் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாம போயிடுச்சுன்னா இந்த சர்வதேச அரசியலில் புட்டினுக்கு போட்டியாக ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களை நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். Biden அவர்கள் பூரணமாக உடல்நலம் பெற்று திரும்பி வர நாம் இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.